ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Beaunique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த vlog பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் இருக்குங்க. அப்படியே வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு நினச்சேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 3 நாள் வந்து லைட்டாக உடம்பு சரியில்லைங்க. அதனால ரொம்ப வீடை டீப் க்ளீன் பண்ணாமல் அப்படி அப்படியே போட்டு வச்சுருந்தேன். கடைசியில் பார்த்தா வீடே குப்பை கூலமாக ஆயிடுச்சுங்க. துணி மடித்து வைக்கல, ஒரு பாப்பாவோட டாய்ஸு புக்கு அப்படின்ட்டு அங்கங்கே கிடக்குதுங்க. ஒரு வாட்டர் பாட்டில் கூட எடுத்துகிட்டு போய் அதோட பிளேஸில் வைக்கல. என்ற வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓப்பன் பண்ணி அங்கேயே தண்ணியை மக்கில் ஊற்றி அங்கேயே குடிச்சிட்டு அப்படியே வச்சுட்டு போயிட்டார். இது மாதிரி 3 நாள் வீடு குப்பை கூலமாக மாறிடுச்சு. ஓகே, அப்படியே வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட ஸ்டோரியை ஷேர் பண்ண போகிறேன். ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நேரம் நிறைய கான்வர்சேஷன், ரொம்ப அதிகமாக பேசணும்னு வச்சுக்கோங்களேன். நிறைய ஸ்டோரி சொன்னாங்க. சிஸ்டர், இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி உங்கள் லைஃப்பில் நடந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட அதோட பதிலையும் சொல்லிவிட்டு இந்த ஸ்டோரியை நான் யூடியூப்பில் ஷேர் பண்ணலாமா சிஸ்டர்னு கேட்டிருந்தேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். 2 பேரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் வீட்டில் வந்து ஒத்துக்கலை, பயங்கரமான சண்டை. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் 2 பேர் வீட்லேயும் சம்மதம் வாங்கி கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்தப்போவும் நிறைய ப்ராப்ளம்லாம் வந்திருக்கு. எல்லாத்தையும் சார்ட்டே பண்ணி ஓரளவுக்கு எல்லாத்தையும் முடிச்சு ஒரு வழியாக கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா 1 மந்த் வந்து ஊரில் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. அந்த பொண்ணு பார்த்திங்கன்னா மாமியார் வீட்டில் தான் இருந்திருக்கிறாங்க. என்னதான் அந்த பொண்ணு வீட்டில் ஓகே சொன்னாலுமே அந்த பொண்ணுக்கு ரொம்ப சப்போர்ட்லாம் கிடைக்கல அந்த பொண்ணோட வீட்டில். ஸோ அதனால் மாமியார் வீட்டில் தான் வந்து இருந்திருக்கிறாங்க. மாமியாரோட கேரக்டர் பார்த்திங்கன்னா பக்கத்து வீடு எதிர் வீடு எல்லார் வீட்லேயும் சண்டை வளர்ப்பாங்களாங்க. அவங்க சண்டை போடாத ஆளே கிடையாதான். ஆனால் இதெல்லாம் அந்த பொண்ணுக்கு எதுவும் தெரியாதான். அந்த பொண்ணு வந்த புதுசில் பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக பேசுவாங்களாம். தங்கம் வைரம், உன்னை தங்கத்தட்டில் வச்சு தாங்குவேன், உன்னைய விட மாட்டேன், நான் உன்னைய நல்லா பத்திரமா பார்த்துக்குவேன் அப்படின்லாம் நிறைய கதை கதையாக சொல்லுவாங்களாம். இந்த பொண்ணும் அதெல்லாம் நம்பிட்டு இருந்திருக்கிறாங்க. சரிங்களா? ஹஸ்பண்ட் ஊருக்கு போகும்போது கூட அவங்களுக்கு கவலைப்படலையா அந்த பொண்ணு. மாமியார் இவ்வளோ தங்கம் போல் இருக்காங்களே, நம்ம ஏன் கவலைப்படணும், நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்ட்டு அவங்க அம்மா அப்பாவே, அந்த பொண்ணோட அம்மா அப்பாவையே மறக்கிற அளவுக்கு அவங்க அவ்வளோ பாசம் காமிச்சிருக்காங்களாம். அதாவது கல்யாணம் ஆன புதுசில். அப்புறமா தான் பார்த்திங்கன்னா அவங்களோட கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சிச்சான். ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிட்டாங்க, அவங்க மாமியார் மட்டும் இருந்திருக்காங்க. மாமனாரும் வெளிநாட்டில் தான் வேலை பார்க்குறாங்க.
அவங்க மாமியார் எப்படின்னா ஒரு மாதிரி சைக்கோ மாதிரியாங்க. திடீர் திடீர்னு சண்டை வளர்ப்பாங்களாம். எது எதையோ கதையெல்லாம் சொல்லி சொல்லி சண்டை வளர்ப்பாங்களாம். அது மாதிரி சொந்தக்காரவங்கள பற்றிலாம் தப்பு தப்பாக அந்த பொண்ணுக்கிட்ட அவ்வளோ ஸ்டோரி சொல்லுவாங்களாம். இவங்க கெட்டவங்க, அவங்க கெட்டவங்க, இவங்க கூட சேராத. யாராவது ஒருத்தவங்க கிட்ட கொஞ்சம் சிரித்து அந்த பொண்ணு பேசிட்டா கூட, அவங்க சொல்லி கொடுத்துட்டாங்களா உனக்கு, அந்த மாதிரி கேட்குற டைப்பாக. இந்த பொண்ணும் ரொம்ப பொறுத்து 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 போயிட்டே இருந்திருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் துபாய்க்கு விசிட்டில் எடுத்திருக்காரு போல். அவங்க அம்மா ஊரில் தான் இருந்தாங்களாம். அவங்களுக்கு ஒரு மாதிரி ஜெலஸ் ஆயிடுச்சு, இந்த பொண்ணு மட்டும் போயிடுச்சு துபாய்க்கு நம்மளை விட்டுட்டு அப்படின்ட்டு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆயிடுச்சுன்னா ஃபேமிலிக்குள்ளே சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பொண்ணு வந்து திரும்பி ஊருக்கு வரும்போது அவங்க வீட்லேயே சேர்க்கலையா, நீ இங்கே வரக்கூடாது, நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடு அப்படின்னு சொல்லவும் அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிடுச்சாம். அதுக்கப்புறம் ஒரு 1 இயர் கழித்து குழந்தையும் பிறந்துருச்சாம். அதுக்கப்புறம் மாமியார் வந்து குழந்தைய, அவங்க வீட்டோட முதல் வாரிசு இல்லை, அதனால ஹாஸ்பிட்டலில் வந்து குழந்தைய பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் பிரிஞ்சு போன ஃபேமிலி வந்து மறுபடியும் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்களாம். இதுக்கு நடுவில் அந்த பொண்ணு புதுசாக கல்யாணம் ஆகி வந்துருந்துச்சுல்ல, அப்போ வந்து அவங்க மாமியார் வீட்டில் ஒரு வீடு கட்டிகிட்டு இருந்தாங்களாம். அப்போ அவங்க மாமியார் என்ன பண்ணுவாங்களாம், இது உன் வீடு, இது உன் வீடு, இது நம்மளோட வீடு அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க அம்மா வீட்டில் வாங்கி போட்ட நகை எல்லாத்தையும் வாங்கி அடமானம் வச்சு புதுசாக கட்டிட்டு இருந்தாங்களா, அந்த வீட்டையும் மேலே இழுத்து ஒட்டிட்டாங்களாம். முக்கால்வாசி வேலை அந்த வீட்டில் முடிஞ்சிருச்சாம். இப்போ நடுவில் ஃபேமிலிக்குள்ளே சண்டை வரவும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நகை எல்லாத்தையும் மூட்டி கொடுத்துட்டு இந்த வீட்டுக்கும் உனக்கும் சம்மந்தம் கிடையாது, இந்த வீடு பார்த்திங்கன்னா என்னோட சின்ன பையனுக்கு தான், என் பெரிய பையனுக்கு நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் பார்த்திங்கன்னா அந்த வீட்டை சின்ன பையனுக்கே எழுதி வச்சுட்டாங்களாம். கொஞ்சம் கூட கருணையே இல்லாமல் அந்த இடம் யார் வாங்கினது, அந்த வீடு பாதி யார் கட்டுனது அப்படின்னு கொஞ்சம் கூட மனசில் ஈரமே இல்லாமல் முழு சொத்தையும் சின்ன பையனுக்கு எழுதி வச்சுட்டாங்களாம். இதில் சின்ன பையன், அவங்க அப்பா, அவங்க அம்மா 3 பேரும் கூட்டம். இது வந்து பெரிய பையனுக்கு தெரியவே தெரியாதாம். சண்டையெல்லாம் முடிஞ்சு வந்தவனே நார்மலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்களே. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ அந்த பெரிய பையன்கிட்ட இருந்து காசு கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த வீடு வந்து அந்த சின்ன பையனுக்கு எழுதி வச்சுட்டாங்கன்னு பெரிய பையனுக்கு தெரியவே தெரியாது ஒரு 2-3 வருஷம் ஃபேமிலி ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறம். அப்புறமா ஒரு நாள் வந்து தெரிய வருது, இந்த மாதிரி இந்த வீட்டை வந்து சின்ன பையனுக்கு எழுதி வச்சுட்டேன், உனக்கு எதுவுமே கிடையாது, இது வந்து அவன் தான் கட்டுனது. ஆனால் ஆக்சுவலாக அந்த இடம் வாங்கும்போது அந்த அந்த சின்ன பையன் வந்து வேலைக்கே போகலையாம். ஆனால் கொஞ்சம் கூட மனசாட்சி, குற்ற உணர்வு எதுவுமே இல்லாமல் இந்த அம்மா, அப்பா, அந்த சின்ன பையன் இவங்க 3 பேரும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய துரோகத்தை பெரிய பையனுக்கு செஞ்சுட்டாங்களாம். இது தெரிய வந்தோடனே பெரிய பையன் கொஞ்சம் உஷாராகி, ஏன் பொண்டாட்டி பிள்ளைக்கு நான் ஏதாவது சேர்த்து வைக்கணும்ல, எல்லாத்தையும் உங்கள்கிட்டே கொடுத்துட்டா சரி வராதுன்னு அவர் கொஞ்சம் உஷாராகி அவர் இடம் வாங்குறது, நகை வாங்குறது, வீடு கட்டுறதுன்னு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஆனால் பெரிய பையன் வாயை திறந்து எனக்கு இந்த வீட்டில் பங்கு வேணும்னு கேட்கவே இல்லையாம்.
இந்த மாமியார் பார்த்தீங்கன்னா, டெய்லியும் சண்டை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா, ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிட்டே இருந்துச்சாம். ஏன்னா அம்மா சப்போர்ட்டு, ஃபேமிலி சப்போர்ட்டு அந்த பொண்ணுக்கு அவ்வளோவா இல்லைன்றதுனால, ஏதோ ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்துச்சாம். இந்த மாமியார் பார்த்தீங்கன்னா, ஏமாற்றி ஏமாற்றி அவங்க ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிற பாதி காசை சுரண்டிக்கிட்டே இருந்தாங்களாம். வீடையும் சின்ன பையன் பேரில் எழுதி வச்சுட்டு, அவங்க பெரிய பையன் சம்பாதிக்கிற காசையும் பாதி வாங்கிக்கிட்டே இருந்தாங்களாம். இந்த பொண்ணும் பார்த்துச்சாம், இப்படியே போச்சுன்னா நம்ம புருஷனுக்கு நல்லா நாமத்தை போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உஷாராகி அவங்க ஃபேமிலியை விட்டு வெளியில் வந்து அதுவே தனியாக ஒரு வீடு வாங்கி கட்டி இப்போ அந்த வீட்டில் தான் இருக்கிறாங்களாம். எதுக்குடா வம்புன்ட்டு அவங்க பாட்டுக்கும் தனியாக சந்தோஷமாக ஜாலியாக ஃபேமிலியாக சந்தோஷமாக இப்போ அந்த பொண்ணு, அவங்க புள்ள, அவங்க புருஷன் 3 பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்களாம். இருந்தாலும் இந்த மாமியாருக்கு வந்து பொறுக்க மாட்டேங்குதாம். ஐயோ இவ எப்படிடா இவ்வளோ இதாக போயிட்டுருக்கா, நம்ம இப்படியே உட்காந்துருக்கோமே அப்படின்ட்டு சும்மா சும்மா எப்போ பாரு இந்த பொண்ணுக்கு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம், சண்டை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். எப்போ பாரு ஃபோன் அடிச்சுப்பாங்களாம், திட்டுவாங்களாம், ஏதோ அந்த பொண்ணை பற்றி தவறான செய்திகள் எல்லாம் எல்லார்கிட்டேயும் பரப்பிக்கிட்டே இருப்பாங்களாம். ஆனால் அந்த பொண்ணு அந்த மாதிரி ஒரு டைப்பே கிடையாது. ரொம்ப கெட்ட கெட்ட விஷயங்கள்லாம் இந்த பொண்ணு பண்ணுச்சு, அப்படி பண்ணுச்சு, இப்படி பண்ணுச்சுன்ட்டு யாரெல்லாம் பார்க்குறாங்களோ எல்லார்கிட்டயும் ஸ்டோரி சொல்லுவாங்களாம். ஆனால் இவங்க பண்ண ஒரு அந்த விஷயத்த கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் இவங்க தான் நல்லவங்கன்ட்டு எல்லார்கிட்டயும் சொல்லுவாங்களாம். நான் ரொம்ப நல்லவன், என்னை அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு. ஆனால் இவங்க பண்ண இந்த மிகப்பெரிய துரோகத்தை வந்து அவங்க நினச்சி கூட பார்க்கவே மாட்டாங்களாம். இதுக்கு உடந்த பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா, அவங்க தம்பி. அந்த தம்பிக்கு கூட கொஞ்சம் குற்ற உணர்ச்சி இல்லையா, அண்ணனுக்கு நம்ம சொத்துல கொஞ்சம் கூட கொடுக்கலையே, எல்லாத்தையுமே நம்மளே திருடி சுரண்டிக்கிட்டோமே, இது கடவுள் பார்த்துக்கிட்டு இருப்பாரேன்ட்டு அந்த குற்ற உணர்ச்சி அவன்கிட்ட இல்லவே இல்லையா. ஆனால் எல்லாத்தையும் வாரி கொடுத்துட்டு எனக்கு சொத்தே வேணான்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்த பெரிய பையன் அவ்வளோ சந்தோஷமா அவனோட லைஃப்பை அவ்வளோ சூப்பராக கொண்டாடிக்கிட்டு இருந்தான். அவனுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்து, வாழ்க்கை தான் இதுதான், இனிமே என்னோட பெண் குழந்தைக்காக நான் வாழணும் அப்படின்ட்டு போனது எல்லாமே போகட்டும், இனிமே சம்பாரிச்சு நான் எல்லாமே சேர்த்து வைப்பேன் என் பிள்ளைக்கு அப்படின்ட்டு அவர் எதை பற்றியும் கவலைப்படாமல் எந்த பொறாம குணமும் இல்லாமல் சிங்கம் போல வீட்டை விட்டு வெளியில் வந்து சிங்கம் போல அவரோட காலில் நின்று யாரோட உதவியுமே கிடையாம ஒரு அழகாக ஒரு சூப்பராக பெரிய வீடாக ஒன்று கட்டி வீடும் கொடுத்துன்னு போய் ரொம்ப சந்தோஷமாக அவங்க லைஃப் போய்கிட்டே இருந்துச்சாம். ஆனால் எல்லாத்தையும் ஏமாற்றி துரோகம் பண்ண அவங்களோட லைஃப் பார்த்திங்கன்னா ஒரே இடத்துலையே அப்படியே ஸ்டக் ஆகி எல்லா கர்மாவையும் அவங்க அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்களாம். அந்த பெரிய மருமகளை பார்த்தும் அவங்க பிள்ளைய பார்த்தும் பொறாமை மட்டும் அவ்வளோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். போகிற வரவங்க கிட்டெல்லாம் வந்து எதேதோ தப்பு தப்பான ஸ்டோரி எல்லாமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்களாம்.
அவங்கள வந்து லைட்டாக அப்பப்போ வந்து நிம்மதியாக வாழ விடாமல் ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு அவங்களும் பண்ணுவாங்களாம். பட் இவங்க வந்து அதை பற்றி கேரே பண்ணிக்காமல் இப்போ அவங்களோட லைஃப் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குதாம். அவங்க மாமியார்கிட்ட சுத்தமாக அவங்க டச்சே இல்லையா. ஏன்னா லைட்டாக பேசினா கூட ப்ரெஷர் ஆகிடும், அந்த மாதிரி ஒரு சைக்கோ கில்லர் அவங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்கள் என்ன சிஸ்டர் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி என்னை கேட்டிருந்தாங்க. நான் ஒன்றே ஒன்று தாங்க சொல்லுவேன், அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்கிற மாதிரி இப்போ எல்லாமே கலியுகம், எல்லாமே நம்ம கண் எதிரே பார்க்கலாம். நம்ம என்ன பாவம் பண்ணாலும் சரி, யாருக்கு துரோகம் பண்ணாலும் சரி, யாரோட சொத்தை திருடி அபகரித்து நம்ம நல்லா இருந்தாலும் சரி, அந்த கர்மான்னு ஒன்று இருக்குது பாருங்க, அதுக்கு கண்டிப்பாக எல்லாருமே பதில் சொல்லணும். அந்த கர்மாவை அனுபவிச்சு ஆகணும். சொத்தை திருடி அபகரித்து இருக்கிறவன் அதே நிலைமையில தான் இருப்பான். ஆனால் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து துரோகத்தெல்லாம் அனுபவிச்சும் பார்த்தீங்கன்னா என்றைக்கும் உயர்ந்த இடத்துக்கு போவான். உலகத்தில் அவனை தான் பெருமையாக பேசும். இன்றைக்கி உன் முன்னாடி அந்த அபகரிச்சவன் முன்னாடி இப்படி இருக்கடா நல்லா இருக்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவனோட முதுகுக்கு பின்னாடி போய் என்ன பேசுவாங்கன்னா, இவனா அண்ணன் கிட்டேருந்து திருடுனவன் தானே, அதான் இப்படியே கிடக்குறான் அப்படின்னு தான் உலகம் பேசுமே தவிர, அந்த ஏமாந்து எல்லாத்தையும் வாரி கொடுத்துட்டு வெளியில் வந்து அவனோட காலில் நிற்கிறான் பாருங்க சிங்கம் போல, அவனை தான் உலகம் எப்பயுமே உயர்ந்து பேசும். அவனுக்கு முதுகு பின்னாடியும் போய் பாரு, ஏமாந்து துரோகத்தால் வீழ்ந்தான், கடைசியில் தன்னம்பிக்கையோட எழுந்திருச்சு நின்னான் பாருன்ட்டு தான் இந்த உலகம் கண்டிப்பாக பேசும். இதுதான் உண்மை. எப்பயுமே கர்மாவுக்கு கண்டிப்பாக பதில் எல்லாரும் சொல்லலாம். இன்னைக்கு வந்து அவங்க நல்லா இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் பிற்காலத்தில் அந்த கர்மாவோட பலனை அவங்க கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. இது நிஜம், நிஜம் எல்லாரோட வாழ்க்கையிலையும் நடந்துக்கிட்டு. அவங்க பெரிய பையனுக்கு ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப் பண்ணியே ஆகணுங்க. எவ்வளோ துரோகம் எல்லாத்துலேயும் வீழ்ந்தாலும் அவங்களுக்கு முன்னாடியே ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி கெத்தாக நின்னாரு பாருங்க, அங்கே தாங்க நிற்கிறாரு அவரு. சூழ்ச்சியால் விழுந்தவங்க ஏமாறவங்க கூட கண்டிப்பாக கடவுள் எப்பயுமே கூட இருப்பாருன்றது இதுதான் நிஜம். இந்த ஸ்டோரியை கேட்கும் போது சந்தோஷமாக புள்ள குட்டின்னு அழகாக வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டாங்க ஃபேமிலியாக. ஆனால் திருடுனவன் அங்கேயே தான் நிற்கிறான் ஒண்டி கட்டையா. ஸோ அவ்வளோதாங்க, ஸ்டோரி முடிஞ்சிருச்சு. இதை ஸ்டோரியை கேட்கும்போது இப்படி இல்லாமல் இப்படி சில பேருங்க இருக்குதுங்க அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னமும் மனசாட்சிக்கு பயம் இல்லாமல் துரோகம் பண்ணிக்கிட்டு சொத்தை அபகரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பட் என்னோட சைடு பார்த்திங்கன்னா என் அத்தைலாம் பயங்கர தங்கங்க. நான் வெக்கேஷனுக்கு போய் வெக்கேஷன் முடிஞ்சு ஊருக்கு வர வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்களோட அரவணைப்பில் மட்டும்தான் நான் இருந்தேன். ஏன்னா அப்படி அவங்க பார்த்துக்குவாங்க. எனக்கெல்லாம் கிடைச்ச அத்தை பார்த்திங்கன்னா தங்கமான அத்தை. சில பேர் சொல்லுவாங்க, ஒரு வருஷம் நல்லா இருப்பாங்க கல்யாணம் ஆன புதுசில், அதுக்கப்புறம் போக போக மாறிடுவாங்கன்னு. அப்படி கிடையவே கிடையாதுங்க. எங்கள் அத்தை பார்த்திங்கன்னா செம்ம சூப்பர் தங்கம்.
எனக்கு அவங்கள வந்து ஒரு 7 வருஷமாக தெரியும். அவங்க என்னை இன்னமும் நல்லா பார்த்துக்கிறாங்க. நான் எப்போ ஊருக்கு போனாலுமே என்னை அப்படி தான் பார்த்துக்குவாங்க. அந்த மாதிரி ஒருத்தவங்க கிடைக்க நான் நிஜமாவே கொடுத்து வச்சுருக்கணும். ஒரு வழியாக உங்கள்கிட்ட ஸ்டோரியெல்லாம் சொல்லிவிட்டு வீட்டு வேலையும் ஃபுல்லாக முடிச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதன்கிழமை. ஸோ வாராகி அம்மனுக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க எப்பயும். வாராகி அம்மன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எதிரிகள், நம்மளை பார்த்து பொறாமப்படுறவங்க, அதுக்கப்புறம் நம்ம மேலே வஞ்சத்தை திணிக்கிறவங்கள, நம்ம பற்றி தப்பு தப்பாக பேசுகிறவங்க, நம்மளை பற்றி தப்பு தப்பான கதைகளெல்லாம் பரப்புறவங்களாம் இருப்பாங்க பாருங்கள், அவங்க. அதுக்கப்புறம் எதிரிகள், பில்லி சூனியம், நம்மளை பார்த்து பொறாமப்படுறவங்க, அவங்கள எல்லாத்தையும் உங்கள் காலடியில் போட்டு மிதிக்கிறவங்க. அதனால நான் அவங்கள வந்து புதன்கிழமை ஃபுல்லாக கும்பிடுறது. கந்திஷ்டி எல்லாமே போயிடுங்க இவங்களை கும்பிட்டுட்டோன்னா. நம்மளோட மா எதிரிகள்னு சொல்கிறோம் பாருங்கள், அவங்க எல்லாமே அழிஞ்சு போயிடுவாங்க. ஸோ அதனாலேயே நான் வந்து வராகி அம்மனை எப்பயும் கும்பிடுறதுங்க. ஸோ கல் உப்பு போட்டு வீடை தொடச்சிட்டு பேட் வைப்ரேஷன்லாம் போகுன்றதுக்காக தொடச்சி முடிச்சுட்டு சாமிக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டு நெய்வேத்தியமாக மாதுளம்பழம்லாம் வச்சு சாமி கும்பிடியாச்சுங்க.
Karma is like boomerang. What you give, you get back. கர்மான்றது நிஜமா? நம்ம ஒருத்தவங்களுக்கு கெட்டது பண்ணால் அது திரும்பி நம்மளுக்கு கெட்டதாகவே முடியுமா? அது கர்மான்றது நிஜமாவே உண்மையா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரியல் ஸ்டோரி எப்படி இருந்ததுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.